ஆனா ரொம்ப ஸ்பெஷலா இந்த கார்த்திகை அமாவாசைக்கு என்ன சிறப்பு? நம்ம பேசிட்டு இருக்கும்போது கூட நீங்க சொன்னீங்க, நிறைய பேர் கடன் கஷ்டத்துல இருக்காங்க, இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதை கண்டிப்பா நீங்க மக்களுக்காக சொல்லணும்.
யார் ஒருத்தர் நம்ம சொல்றத பண்றாங்களோ எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் சரி தீர்க்கவே முடியாதுப்பா, இந்த மாதிரி இதுல இருந்து மீளவே முடியாது அப்படின்னு சொல்லப்பட்ட எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் மீண்டு வெளியே வந்துடலாம். சித்தரோட ஆசீர்வாதம் முழுமையா கிடைச்சிடும்.
கிடைக்கும்.
ஸோ நமக்கு வந்து முன்னோர்களா இருந்து வழிகாட்டி, ஏன்னா நமக்கு எப்படி கடன் வாங்கணும்னு தெரியாது, ஏன்னா அவங்க வாங்கி வச்சிருக்கிறது வேணா பார்த்து நம்ம கடன் வாங்கலாம். அடுத்த வருஷம் இதே கார்த்திகை அமாவாசையில இதை எத்தனை பேர் பண்ணாங்களோ கீழே கமெண்ட்ல தாராளமா போய் சொல்லலாம். 100% அவங்களுக்கு மலை போல இருந்த கடன் பனி போல விலகும்.
சூப்பர். ரொம்ப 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 அருமையான தகவல். நாளைய தினம்தான் அமாவாசை. ஸோ யாருமே தவற விட்டுறாதீங்க.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Sai Balaji அவர்கள் கிட்ட என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கார்த்திகை அமாவாசை. ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. இந்த கார்த்திகை அமாவாசையோட ஸ்பெஷல் என்ன அப்படின்றத தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம என்ன பொருளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, இந்த அழகா இருக்கக்கூடிய கியூட்டான ட்ரீ தான். இது வந்து எல்லோ அவென்ச்சுரியன் ட்ரீ. இதை நீங்க வாங்கி உங்க இல்லங்கள்ல வச்சீங்கன்னா மணி அட்ராக்ஷன், பணத்தை ஈர்க்கும் சக்தி வந்து இதுக்கு இருக்கு. உங்க ஹாலில் வைக்கலாம், இல்ல பூஜை ரூம்ல வைக்கலாம், இல்ல உங்க ஆஃபீஸ்ல கூட இதை நீங்க யூஸ் பண்ணலாம். உங்க டேபிள்ல இதை வாங்கி நீங்க வச்சுக்கலாம். ரொம்ப அழகா கியூட்டா இருக்கு. இதை எல்லாருமே வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதனுடைய விலை வந்து 260 ரூபாய் தான். 260 ரூபாய் நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம். பணத்தை ஈர்த்து தக்க வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த அழகா இருக்கக்கூடிய இந்த கற்களை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கான டாபிக் வந்து அமாவாசைன்னு சொன்ன இல்லையா, சாய் பாலாஜிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அமாவாசை. அமாவாசை அப்படின்னாலே எவ்ரி மந்த் வருது. அவங்க வந்து தர்ப்பணம் பண்ணுவாங்க, முன்னோர்கள் மூதாதையர்கள் வழிபாடெல்லாம் செய்வாங்க மக்கள். ஆனா ரொம்ப ஸ்பெஷலா இந்த கார்த்திகை அமாவாசைக்கு என்ன சிறப்பு? நம்ம பேசிட்டு இருக்கும்போது கூட நீங்க சொன்னீங்க, நிறைய பேர் கடன் கஷ்டத்துல இருக்காங்க, இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதை கண்டிப்பா நீங்க மக்களுக்காக சொல்லணும்.
இல்லை, நீங்க கேட்டு நாங்களும் நான் சொல்லாம இருக்க போறது இல்லை. ஸோ உங்க வாயிலா இறைவன் அவங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்குறான் தான் நான் நினைக்கிறேன். எதனாலன்னா இந்த நாள்ல இந்த விஷயம் இருக்கு, இந்த நாள்ல இது இருக்குன்னு நான் வந்துட்டு நேர்ல வரவங்களுக்கு சொல்ல முடியும். இல்லை எனக்கு வந்து இந்த SRISHTI OLIயில வந்து இந்த பொருள் எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இது பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு ஃபேஸ் ரீடிங்ல பார்த்து சொல்ல முடியும். ஆனா ஒரு வீடியோல ஒரு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நம்ம சொல்றதை கேட்டு அதை பண்ணி அவங்க நல்லா இருக்காங்க, அதை பயன்படுத்தி நல்லா இருக்காங்க, எக்கச்சக்க பேர் நல்லா இருக்காங்க.
ரிசல்ட் நல்ல ஆமா, ஆமா.
ஸோ அதுக்கு நீங்களும் தான் காரணம். ஏன்னா தெய்வம் மனுஷ ரூபேனா தான். நான் எப்படி வந்து என் குருவெல்லாம் தெய்வமா பாக்குறோம், அதே மாதிரி மக்களுக்கு நீங்க தெய்வமா இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு போறீங்க.
ஐயோ, இப்படி பெரிய வார்த்தைலாம் சொல்லக்கூடாது.
இல்ல அப்படி கிடையாது. எப்படி வந்து யாருக்கு யார் மூலியமா இப்போ இங்க வரவங்க கூட எங்க உங்க அக்கா இல்லையா, வீடியோல மட்டும் தான் பேசுவாங்களா, நேர்ல வர மாட்டாங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ஒரு ஃபேமிலியா எல்லாருமே பாக்குறாங்க இல்லைங்களா?
கேட்பாங்க. நிச்சயமா, நிச்சயமா.
நம்ம எல்லாருமே ஃபேமிலியா பாக்குறோம்.
நான் இருக்கும்போதே எத்தனையோ பேர் இங்க வந்து என்கிட்ட டைரக்டா ரொம்ப நேரம் பேசி நம்ம ஒரு ஹாப்பி மூமெண்ட் தான் இல்லையா அதெல்லாம்.
ஆமா ஆமா, அதுதான். ஸோ நீங்க கேட்டதுக்கு நான் கண்டிப்பா சொல்றேன்க்கா. அதுக்கு முன்னாடி என் குருவோட அந்த வணக்கம் தான்.
நிச்சயமா.
ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி என்னோட குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினாலையும் ஆசினாலையும் சித்தர் வழியில மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயத்தை நாங்கள் சிரமே மேற்கொண்டு ஒவ்வொரு பொருளையும் முறையா பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி அதுக்கு மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து எடுத்துட்டு போய் வச்சாலே மாற்றத்தை தரக்கூடிய அது ஒரு 50 ரூபாயில இருந்து லட்ச ரூபாய் வரைக்கும் பொருட்கள் கொண்ட ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம் தான் SRISHTI OLI.
நிச்சயமா.
So இதுல வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க SRISHTI OLIயில ஒரே ஒரு பொருளால பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட அவங்க வாங்கிட்டாங்க, இறைவன் அவங்களுக்கு அந்த அனுகிரகத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா நிச்சயமா மாற்றத்தை பார்க்கலாம். ஸோ இதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. ஸோ அந்த வகையில நம்ம SRISHTI OLIன்ற ஒரு யூடியூப் சேனல் வாயிலாக பொருளை மட்டும் இல்லாம நிறைய ஆன்மீக குறிப்புகள் உங்களோட வாயிலாக நான் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதுக்கும் உங்களுக்கு முதல்க்கா நன்றி தெரிவிக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மாதங்கள்ல ஒவ்வொரு மாதமே சிறப்பு வாய்ந்த மாதங்களா இருந்தாலும் இந்த கார்த்திகை, மார்கழி, தை இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த மாதங்களா சொல்லுவாங்க.
தை.
ஸோ விரதங்கள் அந்த ஆடி மாசத்துல இருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய அந்த அமாவாசை, அமாவாசைன்னும் பொழுது ஒரு வருடத்துக்கு 12 வாட்டி வரும்.
ம்.
ஸோ ஒரு வருஷத்துக்கு ஒரு மனிதன் 96 தடவை தர்ப்பணம் கொடுக்கலாம் ஒரு வருஷத்துக்கு.
ம். ம்.
ஆனா நம்ம 12 வாட்டி தர்ப்பணம் கொடுத்தாலே பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு இப்போ இல்லையா?
ஆமா ஆமா, எல்லாரும் என்ன சொல்றாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை மாலை அமாவாசை வரும்பா குத்துக்கலாம்பா, அதை விட்டுட்டோமா தை அமாவாசையில போய்க்கலாம்பா இப்படின்னு ஒரு சில அமாவாசைகளை ஒரு ஸ்பெசிஃபிக்கா வச்சுக்கிறாங்களே தவிர்த்து அந்த ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுக்குமே ஒரு தனி சிறப்பு உண்டு.
நான் கொடுத்துறேன். தை அமாவாசையில கொடுத்துக்கலாம்.
சில இது வந்து ஸ்பெசிஃபிக் தான். இப்போ என்னால வந்து இப்போ நான் வந்து வெளிநாட்டுல இருக்கேன், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய என்னால இங்க இருக்கிற விஷயங்களை என்னால பண்ண முடியலன்னும் பொழுது அந்த ஸ்பெசிஃபிக்கான டேல நான் இங்க இருக்கிறேன்னா அது பண்ணலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த அமாவாசையில யார் ஒருத்தர் நம்ம சொல்றத பண்றாங்களோ எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் சரி தீர்க்கவே முடியாதுப்பா, இந்த மாதிரி இதுல இருந்து மீளவே முடியாது அப்படின்னு சொல்லப்பட்ட எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் மீண்டு வெளியே வந்துடலாம்.
ம். ம். அப்பா, நீங்க சொல்லும் போதே இந்த ஸ்ட்ராங்னஸ் தெரியுது. எப்பேற்பட்ட கடனும் தீந்துரும்.
கடனா இருந்தாலும் மீண்டு வந்துடலாம். ஸோ இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, கார்த்திகை அப்படின்றது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்கும் உரிதானது, முருகனுக்கும் உரிதானது.
முருகன். ம்.
இந்த கார்த்திகையில மாசத்துல வரக்கூடிய அமாவாசை தினத்துல யாரை பிடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பலத்துக்கும் தைரியத்துக்கும் ராமனுக்கே உதவியின ஆஞ்சநேயரை தான் பிடிக்கணும்.
ம். ஓ! ஆஞ்சநேயர் வழிபாடு தான்.
ஆமா, அந்த ஆஞ்சநேயரை வந்து பாத்தீங்கன்னா பக்தி ஸ்ரத்தையோட முழு நம்பிக்கையோட நம்ம வந்து வேண்டுதல் வைக்கணும்.
ம்.
இறைவா உன்னோட அனுகிரகத்தினால, அதாவது அவர் வாழுங்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கடலை வந்து தாண்டி போனாதான் இலங்கையை பார்க்க முடியும். அப்போ எல்லாரும் போட்டு நம்ம வந்து அவர் வானத்துக்கு உயரத்துக்கும் ஆஜான பாகவான் நின்று கடலை கடந்து போய் கண்டேன் சீதைன்னு சொல்லி ராமனோட துயர் தீர்த்தார். அதாவது கடல் வந்து பெருசு, அகலம் நீளம் எல்லாமே, அவர் நீச்சல் அடிச்சுட்டு போக முடியுமான்னு பார்த்தா சாத்தியம் கிடையாது. ஆனா அதே மாதிரிதான் கடனும் நமக்கு அதே மாதிரிதான். இப்ப இருக்கிற கரண்ட் சினாரியோல நம்ம ஒரு இஎம்ஐன்னு ஸ்டார்ட் பண்ணோம்னு சொன்னோம்னா அது எப்படா முடியும்ன்ற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்காது.
உண்ம.
அனுமான் வார மாதிரி இழுத்துக்கிட்டே இருந்தா வந்துகிட்டே தான் இருக்கு.
இருந்துகிட்டே இருக்கு. உண்ம, உண்ம.
ஸோ முடியறதுக்கான வழிகளை தேடுறோம் நிறைய. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மைத்ரேய முகூர்த்தம், அதை நம்ம பேச தான் போறோம்.
ஆமா, ஆமா.
மைத்ரேய முகூர்த்தம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் வரும், இந்த மாதிரி விஷயங்களை. ஸோ இந்த இதுல வந்து ரெண்டு பேர், ஒன்று வந்து ஆஞ்சநேயர், இன்னொன்று வந்து அங்காரகன். அங்காரகன்னா முருகனை கூட வச்சுக்கலாம்.
முருகன், முருகன்.
ஸோ இந்த வரக்கூடிய இந்த அமாவாசை தினம் சனிக்கிழமையில வருது, கார்த்திகை அமாவாசை.
ம், ம்.
இந்த சனிக்கிழமை தினத்துல காலையில புனித நீராடல் பண்ணணும். புனித நீராடல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாளியில தண்ணி பிடிச்சணும். டைரக்ட் ஷவர்ல குடிக்கக்கூடாது. ஒரு வாளியில தண்ணி பிடிச்சிட்டு மோதிர விரலை அதுக்குள்ள வச்சுட்டு நமக்கு என்னென்ன புனித நதிகள் தெரியுமோ அந்த நதிகளை பேரை நம்ம வந்து சொல்லிக்கலாம். தெரியலன்னா எல்லா புனித நதியும் இதுல இருக்குன்னு நம்பிக்கையோட அந்த தண்ணியை கண்ணில் தொட்டு வணங்கிட்டு அந்த தண்ணியை முதல் கால்ல இருந்து தலை வரைக்கும் ஊற்றணும்.
ம். ம். ம்.
அதாவது தலை வரைக்கும் ஊத்துனோம்னா இந்த பெற்றோர் இல்லாதவங்க, அதாவது ஒருத்தர் இருந்து ஒருத்தவங்க இல்லை அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இதை பண்ணணும்.
ம். ம்.
பெற்றோர் இருக்கவங்க உடம்புக்கு ஊத்திக்கணும்.
ஓகே. ம்.
அதே போல இதெல்லாம் எனக்கு வராதுங்கன்னா கடைகள்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கங்கா ஜலம் அப்படின்னு விற்கும், ரெடிமேடா இருக்கு, காசி தீர்த்தம்னே இருக்கு.
ம், ம். ஆமா, ஆமா. ம்.
ஸோ அந்த தீர்த்தத்தை அதுல ஊத்தி இன்னைக்கு நம்ம பித்ருக்களோட ஆசீர்வாதத்தினால நம்ம வந்து புனித நீராடல் பண்றோம்னு சொல்லி அந்த நீராடல் பண்ணி முடிச்சுட்டு ஆஞ்சநேயருக்கு வந்து பாத்தீங்கன்னா
ம். ம். ம், ம்.
வடமாலை ரெடி பண்ணணும். உளுந்து வடையில மாலை ரெடி பண்ணணும், அல்லது வெற்றிலை மாலை. அந்த வெற்றிலையில என்ன பண்ணணும்னா மேல் பகுதி, அதாவது ரெண்டு பகுதி வரும். ஒன்று வந்து நரம்பு இருக்கிற பகுதி இருக்கும், ஒன்று சாஃப்டான பகுதி இருக்கும்.
ம். உள்பகுதி. ஆமா.
ஸோ உள்ள ஸ்ரீராம் அப்படின்னு எழுதணும்.
வெற்றிலையிலேயே எழுதிடலாம்.
வெற்றிலையில வந்து ஒன்று தேன்ல எழுதலாம். தேன்ல எழுதி ஒரு கொட்டைப்பாக்கு வச்சு கட்டிடணும்.
ம். ஓகே.
அந்த தேனோட அந்த இது இருக்கும். ஸோ அதுல 54 இல்லை 108 கட்டி ஆஞ்சநேயருக்கு போடுறது, வடை மாலை சாட்டுறது.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து வெண்ணெயை வந்து அவரோட அந்த முகத்து பகுதியில் வைக்க, வெண்ணெய் எப்படி உருகுதோ அதே மாதிரி என் கஷ்டங்கள்லாம் உருகணும், என் கடனெல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டி வைக்கிறது.
ம். உருகிடணும். கடன்லாம் உரைக்கணும். சூப்பர்.
அதாவது மூதாதையர் அப்படின்னும் பொழுது இந்த கார்த்திகை மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் வந்து ஒவ்வொரு லோகத்துக்கும் போய் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு லோகத்துக்கு போவார் பெருமாள்.
ம். ம்ஹ்ம்.
இந்த கார்த்திகை மாதத்துல பித்ருலோகம் போறார்.
ஓ!
அப்போ அந்த தினத்துல பெருமாளோட சேவகனான ஆஞ்சநேயரை பிடிக்கும் பொழுது அது கரெக்டா அங்க போயிடும். ஸோ நம்ம கிட்ட SRISHTI OLIயில அப்படின்னு பார்த்தோம்னா ஆஞ்சநேயருக்கு ஒரு முடிச்சிருக்கு, காரிய தடை முடிச்சுன்னே இருக்கு, விலக அப்படின்ற ஒரு முடிச்சிருக்கு.
ஓ, காரியத்தடை விலக
அந்த முடிச்ச அந்த நேரத்துல போட்டா ரொம்ப சிறப்பு. இல்லைங்க நான் நீங்க சொன்ன இந்த சுய பரிகாரத்தையும் நான் பண்ணிக்கிறேன்றவங்க பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஸோ நம்ம வந்து எதுவுமே கம்பல்ஷன் கிடையாது.
இது வந்து இந்த அமாவாசைக்கு மட்டும்தான் பண்ணணுமா இல்ல ஒவ்வொரு அமாவாசையிலையும் பண்ணலாம்?
12 அம்மா மொத்தம் நம்ம முடிச்சு கொடுக்கறதே 18 முடிச்சு கொடுக்குறோம். நான் பாருங்க எக்ஸ்ட்ரா தான் கொடுக்குறேன், இன்கேஸ் தொலைஞ்சாலோ இல்லை இது பண்ணாலோ இது வாங்கணும்னு சொல்லிட்டு 18 முடிச்சு கொடுக்குறேன்.
ஏதாவது மிஸ் ஆனாலும்.
ஸோ 12 முடிச்சு 12 அமாவாசைக்கு 12 முடிச்சு போடலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பித்ருக்குன்னு நான் ஸ்பெஷலா அப்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஸ்பெஷலா ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்பேற்பட்ட பித்ரு சாபம், எப்பேற்பட்ட பித்ரு தோஷம், பித்ருனால என் குடும்பம் சின்ன பின்னமா ஆகிட்டு இருக்குன்னு கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு ஒரு அருமருந்து. ஸோ இந்த விஷயத்த முதல் முதல் SRISHTI OLIயில குரு ஆசீர்வாதத்தோட குருவோட அனுகிரகத்தினால எந்திரங்கள் வழியில விளக்கு ரூபத்துல அவங்களுக்குரிய நெய்வேத்தியம் உள்பட நம்ம கொடுக்க போறோம். அதுக்குன்னு தனி மந்திரம் இருக்கு. தர்ப்பணம் கொடுக்கற மாதிரி இல்ல. தர்ப்பணம்னா கையில எள்ளு போட்டு இதை போட்டு கொடுக்கணுவாங்க, அதெல்லாம் கிடையாது.
ஆமா ஆமா. ம் ம்.
ஸோ இது வந்து பண்ற மாதிரி நம்ம பண்ணிருக்கோம்.
அது எக்ஸ்க்ளூசிவ், கூடிய விரைவிலேயே உங்களுக்கு வர காத்துட்டு இருக்கு.
ஆமா, வரப்போகுது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை அமாவாசையில வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வெள்ளை எள்ளுன்னு சொல்லுவாங்க, வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு. இந்த வெள்ளை எள்ளையும் கருப்பு எள்ளையும் காலையில என்ன பண்ணணும்னா சாப்பாடுலயோ இல்ல இட்லியிலயோ தோசையில நம்ம வீட்டுல என்ன இருக்குதோ அந்த பொருள்ல கலந்து மந்தார இலை, தை இலைன்னு சொல்லுவாங்க, அதுல மேல காக்காக்கு வச்சோம்னு சொன்னோம்னா பித்ருவோட ஆசீர்வாதம் முழுமையா கிடைச்சிரும்.
கிடைக்கும். ஓகே.
ஸோ நமக்கு வந்து முன்னோர்களா இருந்து வழிகாட்டி, ஏன்னா நமக்கு எப்படி கடன் வாங்கணும்னு தெரியாது, ஏன்னா அவங்க வாங்கி வச்சிருக்கிறது வேணா பார்த்து நம்ம கடன் வாங்கலாம்.
உண்மை.
நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாங்கின கடனை சில பேர் அடிப்பாங்க, என் அப்பா வாங்கின கடனுங்க நான் தாங்க அடிச்சிருக்கேன், என் தாத்தா வாங்கின கடனுங்க நான் இன்னும் அடிச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி அவங்க சேர்த்து வச்ச புண்ணியத்தும் நம்ம அனுபவிச்சாகணும், அவங்க சேர்த்து வச்ச பாவத்தையும் நம்ம அனுபவிக்கிறோம். அதே போல இந்த கார்த்திகை அமாவாசையில யார் ஒருத்தர் நம்ம சொன்ன அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு இல்லைன்னா அங்காரகன் முருகன், முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூ, எல்லாரும் செவ்வலரி சொல்லுவாங்க, நான் அதை சொல்லவே மாட்டேன்.
செம்பருத்தி.
செம்பருத்தி பூ, சகப்பு கலர் செம்பருத்தி பூவை அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாலையா தொடுக்கணும், மாலையா தொடுக்கணும்.
ம் ம்.
ஒத்தப்படையில மாலையா தொடுத்து அவருக்கு வந்து போட்டுட்டு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாதுளம் பழம் நெய்வேத்தியம், அதுல வந்து தேன் ஊத்தி பனக்கற்கண்டு போட்டு நெய்வேத்தியம் பண்ணி அங்க சுவாமியை கும்பிட்டுட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். என் கடனெல்லாம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு நம்பிக்கையோட கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த வருஷம் இதே கார்த்திகை அமாவாசையில இதை எத்தனை பேர் பண்ணாங்களோ கீழே கமெண்ட்ல தாராளமா போய் சொல்லலாம்.
விநியோகம்.
100% அவங்களுக்கு மலை போல இருந்த கடன் பனி போல விலகும். அதுக்குன்னு யாரும் எடுத்துட்டு வந்துலாம் கொடுக்க, நம்ம உழைப்புனால இறைவனோட அனுகிரகத்தினால ஹைக் கிடைக்கலாம், ப்ரமோஷன் கிடைக்கலாம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். இல்ல நம்மளோட வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் வேலைகள் வந்து இதுவும் மாற்றங்கள் வந்து நல்ல நிலையில சீக்கிரமா கடன் அடைச்சு வெளியே வந்து இந்த தேவர்களும் அசுரர்களும் தங்களுக்கு அமிர்தம் வேணும் அப்படின்னு சொல்லி பாற்கடலை கடையும் போது அது இருள் சூழ்ந்த ஒரு இடமா இருக்கு.
இடம்.
அப்போ மகாலட்சுமி வந்து அந்த அமிர்த கடல்ல இருந்து வெளியே வரா, அந்த பாற்கடல்ல இருந்து வெளியே வரா. அந்த அம்பாள் பூலோகத்துக்கு வந்த நாள் தான் இந்த அமாவாசை கார்த்திகை.
அமாவாசை, கார்த்திகை அமாவாசை.
அவ வந்து வர்றதுனால இந்த நாள்ல யார் ஒருத்தர் புனித நீராடல் பண்ணி தான தர்மங்கள் கரெக்டா பண்ணிட்டாங்க, பித்ருக்கு சிராத்தம் கொடுத்துட்டாங்க, தான தர்மங்கள் பண்ணிட்டாங்கன்னா இதுவாயிடும். அடுத்த வருஷம் இதுக்கெல்லாம் வேலையே இல்லை. ஏன்னா நம்ம தான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பித்ரு தீபங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா, சொல்லிட்டே இருக்கீங்க நீங்களும் ஒவ்வொரு பதிவுலையும்.
ஆமா, ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறோம்.
கூடிய விரைவில் அதுவும் நம்ம ரிலீஸ் பண்ணுவோம்.
ஸோ இதுக்கும் பித்ருவோட ஆசீர்வாதம். ஏன்னா எல்லாராலையும் போய் தர்ப்பணம் கொடுக்க முடியாது, எல்லாராலையுமே வந்து அஸ்வமேத யாகம் பண்ண முடியாது.
பண்ணிட முடியாது
அந்த தீபம் ஏத்துனா பித்ருவோட ஆசீர்வாதம், அஸ்வமேத யாகம் பண்ண பலன் எல்லாமே கிடைக்கும். நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன், நீங்க கேட்டுட்டு நீங்க சொல்லுவீங்க இந்த மாதிரி ஒரு இதுவா அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு இருக்கும்.
நிச்சயமா. Super super, ரொம்ப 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 அருமையான தகவல். நாளைய தினம்தான் அமாவாசை. ஸோ யாருமே தவற விட்டுறாதீங்க. உங்க அருகில இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கோ இல்ல ஆஞ்சநேயர் கோவிலுக்கோ சென்று சாய் பாலாஜி அவர்கள் சொன்ன இந்த வழிபாட்டு முறையை உடனே டக்குன்னு செஞ்சிருங்க. உங்க கடன் எல்லாம் டக் டக் டக்குன்னு அடைஞ்சிரும். இது ஒரு நல்ல பதிவு. ரொம்ப ரொம்ப thanks உங்களுக்கு இப்படி ஒரு அற்புதமான பதிவை கொடுத்ததற்கு.
நான் தான் முதலே சொன்னேனேக்கா, உங்களோட வாயிலாக இறைவன் இதை சொல்ல வைக்கிறாரு, அதனால முதல்ல உங்களுக்கு சொன்னேன்.
கண்டிப்பா அப்படி ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சதுக்கு நான் இறைவனுக்கு நன்றி சொல்லணும். சோ உங்களோட கடன் எல்லாம் தீர்ந்து நீங்க எல்லாருமே சந்தோஷமா வாழணும்னு நானும் சாய் பாலாஜி நாளைய தினம் இறைவன்ட்ட நிச்சயமா பிரார்த்தனை பண்ணுவோம்.
ஆமா,
நன்றி ஜி.
நன்றி.
இந்த கார்த்திகை அமாவாசையோட சிறப்புகள் பத்தியும் கடன், கடுமையான கடன் தீர்க்கறதுக்கு இந்த அமாவாசையை நீங்க பயன்படுத்திக்கோங்கன்னு ரொம்ப அழகான பதிவா கொடுத்தாரு. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, பயனுள்ளதா இருக்குன்னா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. SRISHTI OLI இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த சேனல்ல நாங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் தினம் தினம் உங்களை தேடி வரும். இந்த அழகான எல்லோ அவென்ச்சுரியன் ட்ரீ உங்களுக்கு வேணும்னா வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சாய் பாலாஜி அவர்களோட சந்திக்கின்றேன். நன்றி.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.